நான் சொல்ல போகிற காய்கறிகளை நீங்கள் சாப்பிட்றது மூலமாக உங்கள் தொப்பை கொழுப்பையும் கரைக்க முடியும், உங்கள் உடல் எடையையும் ஆரோக்கியமாக மெயின்டைன் பண்ண முடியும். தொப்பை கொழுப்பை குறைச்சி உடல் எடையை குறைக்கிறதுல சொரக்காக்கு முக்கிய பங்கு இருக்குங்க. கீரையில் நார் சத்து, விட்டமின், தாது, இது வெள்ளரிக்காயில் நார் சத்து, நீர் சத்து. அது பாகற்கானாலே நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் பாகற்காயில் பீட்டர் அண்ட் கோட்டோசின் இருக்கிறதுனால தொப்பை கொழுப்பை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் உடல் எடையும் குறைச்சி. குடமிளகா, குடமிளகாயில் கேப்சின் இருக்கிறதுனால இது தொப்பையோட கொழுப்பை வேகமாக எரிக்கிறதுக்கு நமக்கு உதவுது. நம்ம பூசணிக்காய் தினமும் காலையில் வெறும் வயிற்றுல வெள்ளை பூசணி சாறு நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம செரிமானமும் சீராகும், நம்ம உடலில் இருக்க நச்சுக்களும் வெளியேறி உடல் எடையும் வேகமாக குறைக்குங்க. ப்ரக்கோலியில் கேலரிஸ் ரொம்ப கம்மி, நார்ச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இது காய்கறிகள் நீங்கள் எடுத்துக்கிறதுனால உங்களோட வயிறு நீண்ட நேரத்துக்கு நிரம்பிய உணர்வோடு இருக்கும். இதனால நம்ம தேவையற்ற ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை உட்கொள்வதை நம்மளே தவிர்த்துருவோங்க.